அதாவது ஒரு ஹிந்து சகோதரர் அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக தன் உயிரையை தியாகம் செய்த ஒருவர், அந்த தந்தையுடைய கையில் தான் ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு இருக்கு. பண உதவிகளும் பொருளா பொருள் உதவிகளும் செய்தாலும் அதை ஈடு செய்ய முடியாது.
நான் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ம்.
அப்போ அதை வச்சு தான் அந்த பிள்ளைகளுக்கு படிக்கவும்.
மூணு பிள்ளைகளும் படிக்கிறாங்களா?
ஓ, மூத்தவருக்கு பன்னெண்டு வயசு, ஆண்டு எட்டு படிக்கிறாரு.
ம்.
இவளுக்கு ஒன்பது வயசு, இந்த வருஷம் கொலை சீட்லையா இருக்கா.
ம்.
இவருக்கு நாலு வயசு, மொண்டிசரி போறாரு. மூணாம் பிள்ளை எடுத்திருந்தாரு. அவர் கொலசிப்ல நூத்தி முப்பத்தி ஏழு மார்க்ஸ்.
ஆ. நூத்தி முப்பத்தி ஏழு மார்க்ஸ். நல்ல சிறந்த சிறந்த பெறுபேறுகளை பெற்றுக்கொ பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், நல்ல திறமையான பிள்ளைகள்.
பிள்ளைகளுக்கு தீனி சாமான்லாம் வாங்கி கொடுத்தாங்க, பழங்கள் எல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ.
அன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருந்தோம்.
அதே மாதிரி ஹிந்து மத சகோதரர்கள் உண்மையிலே சிறந்தவர்கள். வெளிநாட்டில் கனடாவில் லண்டனில் இருந்து நிறைய உதவிகள் இலங்கை வாழ் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் போற்றப்படக்கூடியவர்கள்.
அவர் நல்லா படிப்பார். அவருக்கு நல்லா மெக்ஸ் வேணும், அவருக்கு அக்கௌண்டராக தான் செய்யணும்னுக்கிட்டு இருந்தாரு.
ம்.
கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா ஆட்டிங் எல்லாம் செய்வாரு. எனக்கு அவர் படிக்கணும். இப்போ அவர் அவங்க அப்பாவோட ஆக்கள் தான் இருக்காங்க, யாரும் பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லா படிக்கணும்ட்டு எனக்கு இந்த மூணு பிள்ளைகளை எப்படியாச்சும் வளர்த்து படிக்க வச்சு நல்லா.
தம்பதியினரை காப்பாற்றுவதற்காக வேண்டி தன் உயிரையே தியாகம் செய்தார். என்ன வகையில் ஒரு முஸ்லிம் சகோதரர் நாங்க முன்வந்து ஒன்று செஞ்சால் இந்த சமூகத்துக்குமே சமூகம் செய்த செய்தது போன்று ஆகிவிடும் என்ற ஒரு நல்ல சிந்தனையின் நோக்கில் இந்த கடையை கட்டி கொடுப்பது முன் வந்திருக்கிறார். மோட்டிவேஷன் අප්පච්චි අපිට හම්බුණා. අපි
රටේ මිනිස්සුත් එක්ක හොඳට ආදරයි. මම කිව්වා හරි කියලා. එයාගේ වාහනත් අරගෙන එයා අපිත් එක්ක ආවා. මට ගොඩක් සන්තෝසයි. ඕනයි මීසන් ටීවී එකට. ඒගොල්ලෝ තමයි මේක එළියට ගෙනාවේ. මීසන් ටීවී தான் ரெண்டு மாசத்துக்கு முந்தி வெளிக்கொண்டு வந்தாங்க. Welfare society Akurana hospital development committee இது ஒரு சமுதாயத்துக்கு செஞ்ச உதவிக்காக நாங்க இன்னொரு உதவி செய்யணும் மனிதாபிமானம் அடிப்படையில. அதை நாங்க கட்டாயம் நிச்சயம் செய்வோம்.
මනුස්සයන්ට අපේම මුස්ලිම් මිනිස්සු නැත්තම් අපේම සිංහල මිනිස්සු තමයි උදව් කරන්නේ. ජීවිතේ නැති වුණාට පස්සේ හැබැයි එයාගේ පවුලේ ජීවිතේ නැති වෙලා නැහැ. අන්න බිලී පිත්තක් දෙන්නයි මේ හදන්නේ, මාළුවෙක් දෙන්නේ නැතුව. ඉතින් මේ මේක දැක්කට පස්සේ කෙරෙන්න නම් අම්බාන්ට දේවල් තියෙනවා. තියෙන්නේ ඇඳයි බම්, මෙතන ඇඳ විතරයි. ඉතින් මේ මෙච්චරයි තියෙන්නේ. මේ මෙච්චරයි.
கும்கந்திர முஸ்லீம் කට්ටිය, පල්ලියේ පල්ලියේ මුස්ලිම් කට්ටිය.
හෝ කවුද? පල්ලියේ මුස්ලිම් අය තමයි ඒක හදලා දීලා තියෙන්නේ.
எங்களை அப்பாச்சி தான் முழுக்கால் வைக்கிறாரு. நாங்க திகனையில இருக்கக்கூடிய கடந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னதாக நடந்த ஒரு ஒரு இன்சிடென்ட், ஒரு தம்பதி ஆற்றில் அடித்து போன நிலைமையில் இருக்கும்போது, அதாவது ஒரு ஹிந்து சகோதரர் அந்த உயிர்களை காப்பாற்றுவதற்காக அந்த இடத்தில் இறங்கி அதுக்காக தன் உயிரையை தியாகம் செய்த ஒருவர். அது நீண்ட காலத்துக்கு முன்னதாக நடந்த ஒரு சம்பவம், கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயருக்குள்ளால. அது சமூக வலைதளங்களையும் மீடியாக்களையும் இருந்தாலும் அந்த குடும்பம் மூன்று பிள்ளைகளுடைய ஒரு உண்மையிலே ஒரு தந்தை இழந்து விட்டால் அந்த தந்தையுடைய கையில் தான் ஒரு குடும்பம் வாழ்றதுக்கு இருக்கு. தந்தை இல்லாமல் ஒரு தாய் ஒரு தாய் தன்னுடைய மூன்று குழந்தைகளை எவ்வாறு பராமரித்து அவருடைய வாழ்வாதாரங்களை கொண்டு போறன்றது ஒரு பெரிய ஒரு சவால். இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பாரிய ஒரு பிரச்சனை பொருளாதாரம். எல்லாருக்கும் தெரியும், எங்களோட குடும்பங்களுடைய செலவினங்கள் இதுகளை ஒரு கஷ்ட நிலையில் போகக்கூடிய ஒரு காலம். இந்த சூழ்நிலையில் அக்குரணையை சேர்ந்த சகோதரர்கள் முன் வந்து பல வேலை திட்டங்களிலும் பல ஏற்பட்டு கொண்டு வர Chooty Brother சொல்லி சொல்லக்கூடிய அவருடைய ஒரு டீம் ஒன்று இயங்கி கொண்டுதான் இதை இவர்களுக்கு ஒரு ஆறுதலாக ஏதாவது ஒன்று செய்யணும் என்ற நோக்கில், எனவே வாழ்வாதார பிரச்சனைக்குரிய பண உதவிகளும் பொருளா பொருள் உதவிகளும் செய்தாலும் அதை ஈடு செய்ய முடியாது. அதற்கு ஈடு செய்யும் முகமாக ஓரளவு அவர்களுக்கு ஒரு கடையாவது கட்டி கொடுத்து அதை அவர்களுக்கு தொடர்ச்சியான ஒரு வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கணும் என்ற நோக்க இந்த இடத்துக்கு வந்து அதுக்கான ஆரம்ப கட்டங்கள் நடக்க நடைபெற இருக்கின்றன. இந்த பாதிப்புக்கு உள்ளாகி இன்றைக்கு எவ்வளவு காலம்?
ஒரு வருட காலம்.
ஒரு வருட காலமாக இது. ஒரு வருட கால பகுதி, அந்த கால பகுதிக்கு வேண்டி ஊர் ஊர் சார்பாக யாரும் சரி உதவி செஞ்சாங்களா?
எல்லா ஊர்ல யாரும் உதவி செய்யல. எங்களுக்கு காசு வசமாக பதினஞ்சாயிரம் கிடைக்கிது.
ம்
அதுவும் நான் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். முந்நூறுரூவா நானூறுரூவா கிடைக்கும் ஒரு நாளைக்கு.
ம்
அப்போ அதை வச்சு தான் அந்த பிள்ளைகளுக்கு படிக்கவும் சாப்பாடுக்கெல்லாம் நமக்கு கஷ்டம்தான்.
ம்
அப்பா இருக்கும்போது எந்த குறையும் இல்லை தானே.
ம்
இப்போ எங்களுக்கு எல்லாமே குறைதான். மூத்தவருக்கு பன்னெண்டு வயசு, ஆண்டு எட்டு படிக்கிறாரு.
ம்
இவளுக்கு ஒன்பது வயசு, இந்த வருஷம் கொலை செய்ய இருக்கா.
ம்
இவருக்கு நாலு வயசு, மொண்டிசரி போறாரு. யாரும் எங்களை பார்க்க மாட்டாங்க.
வாகனத்துல அனுப்புறீங்களா இல்லாட்டி நடந்து போறாங்களா?
வாகனத்துல தான் போனாங்க.
ஆ
இப்ப இது மாதிரி பாபா மட்டும் வாகனத்துல போகும், அவர் நடந்து போயிட்டு நடந்து வராரு.
ஆ
அவருக்கு வெயில் கடுமையா இருக்கும், அந்திக்கு நேரமாகும் வர.
ஆ ஏற்கனவே வாகனத்துல போய் கொண்டிருந்தாங்க அவங்களோட அப்பா இருக்கிறவங்கள
பைஸ்கல் சரி வாங்கி தர சொன்னார். ஆறாயிரம். எனக்கு வேலைக்கு போக ஏனும் பிள்ளைகளை பார்த்துக்க யாரும் இல்லை.
ஆ பாக்குறதுக்கு யாரும் இல்லை. உங்களோட சகோதர சகோதரிகள் யாரும் இல்லையா? உங்களோட
அவங்க இருக்காங்க, அவங்க மாத்தளையில.
தூரத்துல இருக்கிறாங்க.
ஓ ஆண்டு எட்டு படிக்கிறாரு.
மூத்த மகன் எட்டு படிக்கிறார், நல்லா படிக்கிறாரா?
ஓ கடைசியில மூணாம் பிள்ளை எடுத்திருந்தாரு.
ரிசல்ட் என்ன கடைசி?
அவர் ஸ்காலர்ஷிப்ல நூத்தி முப்பத்தி ஏழு மார்க்ஸ்.
நூத்தி முப்பத்தி ஏழு மார்க்ஸ்.
ஓ ஓ எட்டு பிள்ளைகள் இருக்காங்க.
நல்லா படிக்கிறார். அப்ப என்ன முப்பத்தி ஏழு பிள்ளைகளுக்கு மூணாவது இடம் வந்துருக்காரு.
ஓ இருக்கும்போது ஒன்னாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளை தான் எடுப்பார்.
ஒன்னாம் பிள்ளை வருவாரு. ஆஹ் சிறந்த சிறந்த பெருபேர்களை பெற்றுக்கொ பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள், நல்ல திறமையான பிள்ளைகள். பிள்ளைகள் எதிர்காலம் இந்த தந்தை இழந்தது பிறகு உள்ளாகிறது காணக்கூடியதாக இருக்குது. அந்த பிள்ளை இப்போதைக்கு முதலாவது வந்து கொண்டிருந்த பிள்ளை இப்ப மூன்றாம் இடம் நான்காம் இடம் வரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்குது. அதே மாதிரி அடுத்த பிள்ளை, இந்த பிள்ளை எத்தனை
ஓ ஸ்காலர்ஷிப் செய்ய இருக்கு அந்த வருஷம் எட்டாம் மாசம் பத்தாம் தேதி இவ ஸ்காலர்ஷிப் செய்ய போறா.
ஸ்காலர்ஷிப்ல இருக்கு.
இவ நாலாம் பிள்ளை எடுத்திருக்கா, அவளும் படிப்பா.
நாலு நாலாம் பிள்ளை படிக்கிறான், சிறந்த முறையில படிக்கிறா.
ஓ
இந்த பிள்ளையும் வகுப்புல அக்குரணையை சேர்ந்த சகோதரர்கள் இந்த இடத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகளை செஞ்சாங்க?
எங்களுக்கு சாப்பாடு சாமான்லாம் வாங்கி தந்தாங்க, காசு தந்தாங்க, பிள்ளைகளுக்கு தீனி சாமான்லாம் வாங்கி கொடுத்தாங்க, பழங்கள் எல்லாம் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க.
ம்
அன்னைக்கு நல்ல சந்தோஷமா இருந்தோம்.
இன்றைக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாம் மாசம் இதுக்கு அந்த எப்ப வந்து தான் செஞ்சு தந்தாங்க?
ஓ
எவ்வளவு காலத்துக்கு முந்தி?
இப்போ ஒரு மாசம்.
ஒரு மாசத்துக்கு முந்தி.
ஓ
அதுக்கு முன்னாக யாரும் வரலையா?
இல்லை, உட்காந்துற திகன பள்ளியில எல்லாம் போயிட்டு சொல்லுவோம்னா அவங்க எந்த ஒரு உதவியும் செய்யலை.
ஆ ஆஹ் அப்ப இங்குள்ள முஸ்லிம்கள் பள்ளிகளையும் நீங்க சொல்லியிருக்கீங்க, அறிவித்து அறிவித்தல் கொடுத்துருக்கீங்க, இப்படி நிலைமை இருக்குது கொஞ்சம் உதவி செய்ய சொல்லி.
ஓ எல்லா பள்ளிக்கும் சொல்லியிருக்கோம். ஓ இல்லை, நோன்புக்கு கூட நாங்கள் பள்ளிக்கு போனோம், எதுவுமே கொடுக்கல.
ஆனா எதுவும் கிடைக்கல. ஆ சரி. ஆ
பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு தான் போனேன், ஒன்றும் தரலை, ஒன்றும் சொல்லவும் இல்லை.
ம் ம் ஆ, அது Akurana சகோதரர்கள் அஹ், அவங்களுக்கு ஏற்கனவே இதுல உண்மை தகவல்கள், இது சம்பந்தமான முழு விவரங்கள் கிடைக்கப்பெறாமையினால் தான் அஹ், இந்த உதவி உதவி கரங்கள் ஏற்கனவே நீட்டப்படவில்லை. தற்போது அவர்களுக்கு இந்த செய்தி அஹ், கிடைத்த கிடைத்த உடனே அதை அதை தீர விசாரித்து அதுக்குரிய அஹ், உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அவர்களுக்கான உதவிகள் நாங்கள் கட்டாயம் கொடுக்கப்பட வேண்டும் என்ற நோக்கில் அஹ், இந்த இடத்துக்கு வந்து அஹ், பண உதவிகளும் த- தீன்பண்டங்களும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்திருக்கிறார்கள். நீங்களே பார்த்தீர்கள், அவர்கள் அந்த நாள் மிகவும் சந்தோஷமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இன்னும் இன்னொரு என்ன தேவைகள் இருக்கின்றன. முடிந்த அளவு அவர்களால் ஒரு தொழில் வாய்ப்புக்காக வேண்டி ஒரு கடையை கட்டி கொடுக்கிறார்கள். உங்களுக்கு இன்னும் என்ன தேவைகள், உங்களோட குடும்ப சூழ்நிலை, இந்த பிள்ளைகளை வைத்துக்கொண்டு பராமரித்துக் கொண்டு வாழ்றதுக்கு இன்னும் என்ன தேவைகள் உங்களுக்கு இருக்குது? இதை பார்க்கக்கூடிய, காணொலியை பார்க்கக்கூடிய இன்னும் சகோதரர்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், அதே மாதிரி அஹ், ஹிந்து மத அஹ், சகோதரர்கள் உண்மையிலே சிறந்தவர்கள். அஹ், வெளிநாட்டில் கனடாவில், லண்டனில் இருந்து நிறைய உதவிகள் அஹ், இலங்கை வாழ் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் போற்றப்படக்கூடியவர்கள். வவுனியா, ஜஃப்னா, அதே மாதிரி நுவரெலியா பகுதிகளில் நிறந்த சிறந்த உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறானவர்கள் உண்மையிலே இவர்களையும் ஒரு க- திறந்த கண் கொண்டு பார்க்கலாம். இவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன் வரலாம். என்ன உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுகிறது இப்போதைக்கு?
இப்போ இங்கே நம்ம வீடு இங்கே இருக்கிறத பாருங்களேன். எங்களுக்கு கப் இந்த கப்பர் அடி செஞ்சுக்கிறணும். இந்த வயரெல்லாம் சும்மா தான் இருக்கு. இவர் அடிக்கடி அதெல்லாம் இழுப்பாரு.
ம்.
அதெல்லாம் பயங்கரமா
வயரிங் எதுவுமே செய்யப்பட்டில்ல, சும்மா நீங்க வயர்கள் இழுத்து தான் செஞ்சிருந்த.
இல்லை இல்லை சும்மா தான் வச்சிருக்காங்க. ஆ சும்மா வச்சிருக்காங்க.
ம் ம்
மேலே வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம், பலகையில தான் மறைச்சிட்டு இருந்தோம்.
ம் ம்
இப்போ அதெல்லாம் இத்துருச்சு. அங்கே இருந்து தான் வயர் போட்டு எடுத்திருக்காங்க. இப்போ எங்களுக்கு இந்த வயரிங் வேலையும் செஞ்சு இந்த காமரா கப்பர் அடி அடிச்சு வேணும், கீழே சிமெந்தி போட்டு வேணும்.
ம்
பிள்ளைங்க படிக்கிறதுக்கு எங்களுக்கு பணம் தான் வேணும். கிளாஸ் எல்லாம் அனுப்ப வசதியெல்லாம் இல்லை.
ம். ஆஹ் அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போறது அளவுக்கு வீட்டுல சின்ன சின்ன தேவைகளை செஞ்சு கொண்டு அடுத்த கட்டமாக அந்த பிள்ளைகள் சிறந்து படிக்கக்கூடிய பிள்ளைகள், உண்மையிலேயே கிளாஸ்ல முப்பது நாற்பது பிள்ளைகளுக்கு ஒன் முதலாம் இடம், இரண்டாம் இடம், மூணாம் இடம் வரக்கூடிய பிள்ளைகள், உண்மையிலே எதிர்காலத்துல ஒரு சிறந்த சந்ததிகளாக வரக்கூடியவர்கள். இவர்களுக்கு படிக்கிறதுக்கு உதவிதான் தேவை. அந்த வகையில யாராவது ஒருத்தர், ரெண்டு பேர், மூணு பேர் உங்களோட இந்த பிள்ளைகளோட படிப்பு செலவினங்களை பாரம் எடுத்து செய்யக்கூடியவர்கள் முன் வருவார்களாக இருந்தா உண்மையில பெரிய உதவி காய்க்கும். இந்த மாதிரியான குடும்பங்களுக்கு நாங்கள் ஒவ்வொ- ஒவ்வொருவரும் கட்டாயம் முன் வர வேண்டும். எங்களுடைய முஸ்லிம் சகோதரர்களாக இருக்கலாம், இந்து சகோதரர்களாக இருக்கலாம், இதுக்கு முன் வந்து உதவிக்கரங்களை நீட்டி உங்களுடைய இந்த குடும்பத்துடைய வாழ்வாதார மாணவர்கள் இவர்களோடு தொடர்பு கொண்டு அதுக்கான உதவிக்கரங்களை நீட்ட முடியும்.
விட இயலாது. அவங்கள மூணு பேர்த்தையும் படித்து எப்படியாச்சும் முன்னுக்கு நல்ல நிலைமையில கொண்டு வந்துடணும்.
ம்
எனக்கு அது மட்டும்தான் அதோட நோக்கம். அவர் நல்லா படிப்பார், அவருக்கு நல்லா மெக்ஸ் வேணும், அவருக்கு அக்கௌண்டராக தான் செய்யணும்னுக்கிட்டு இருந்தாரு.
ம் ம்
இப்போ அவர் சொல்றாரு அம்மா அப்பா இல்லை. அவர் அப்பா ஃபுல் சப்போர்ட் அவருக்கு, கை வேலை எல்லாம் செஞ்சு கொடுப்பாரு.
ம் ம்
இப்போ அவருக்கு சப்போர்ட் இல்லை. இப்போ அவருக்கு மனசுக்குள்ள இருக்கிறது எங்களுக்கு தெரியாது.
ம்
இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. நல்லா ஆட்டிங் எல்லாம் செய்வாரு, வரைவாரு.
ஆர்ட் செய்வார்
ஓ எல்லாம் செய்வார், நல்லா படிப்பார். இந்த இருக்க அவர்கிட்ட புக்ஸ் எல்லாம் பாருங்க, அவர்கிட்ட ரைட்டிங் எல்லாம் அப்படி ஒரு அழகு.
ம்.
எல்லாருமே டீச்சர் வீட்டுக்கே வந்து சொன்னாங்க. அவரோட பேர் சிபிராஜ். அவரு நீ நல்லா படி, நீ படிச்சு நல்லா ஒரு தொழில் செய்யணும், அப்பதான் தங்கச்சி தம்பியும் வளருவாங்க ஒழுங்கா அப்படின்னு அடிக்கடி எல்லாமே ஸ்கூல்ல எல்லாமே அவருக்கு சப்போர்ட், எல்லாம் ஆறுதல் சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு அவர் படிக்கணும். இப்ப அவரு இப்ப இப்ப அவருக்கு அக்கௌண்ட் செய்யற இல்லை, மேக்ஸ் எல்லாம் இப்ப அவரு வீக் ஆகிருக்கு. கிளாஸ் போ ஓ கிளாஸ் போட வசதி இல்லை.
அப்பாட கவலையில வீக் ஆயிட்டாரு. கிளாஸ் போட்டா நல்லா படிப்பாரு.
ஓ அவருக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. இந்த ஓ இந்த சித்திர நேரம் யாருமே அவரோட எல்லாம் அவங்க அப்பாவோட ஆக்கள் தான் இருக்காங்க, யாரும் பேசுறதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அவர் எட்டாம் ஆண்டா படிக்கிறாரு இப்ப.
எங்க பிள்ளைகள் அவரை படிக்கிறதுக்கு எனக்கு என்னை பொறுத்த அவருக்கு எல்லாத்துட்டையும் நான் சொல்லுவேன், அவரை உற்சாகப்படுத்துங்க பிள்ளைகளை, அவங்களாம் அவங்க வழிக்கு நல்ல வழிக்கு வரணும், நல்ல பழக்க வழக்கம் பழகணும், நல்லா படிக்கணும்ட்டு. எனக்கு இந்த மூணு பிள்ளைகளை எப்படியாச்சும் வளர்த்து படிக்க வச்சு நல்லா. அவர் மேசன் வேலை தான் செஞ்சாரு. ஒரு நாளைக்கு நாலாயிரம் சம்பளம் எடுப்பாரு. நமக்கு இப்படி ஆகும்னு தெரியாது. நம்ம வேலை செஞ்சுட்டு வருவாரு, டவுனுக்கு போவோம், சாமான் வாங்குவோம், உடுப்பு எடுப்போம், எல்லாம் செஞ்சு சந்தோஷமா இருந்தோம். அவர் அப்படி நல்லா, இந்த ஊருக்கும் சரி எங்களுக்கும் சரி, அவர் அப்படி நல்லா தங்கமானவர். அவர் நாங்க தான் கொடுத்து வச்சிருக்கோம் அவரோட இத்தனை வருஷம் வாழ்றதுக்கு.
ம்.
ஆனா கடவுளுக்கே பிடிக்கல அவர் எங்களோட வாழ்றது. முந்தா நாள் ஒரு வருஷம் எல்லாரும் அழுந்துக்கிட்டு தான் இருந்தோம். முந்தா நாள் பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களோட உயிரோட இருந்தாரு. அந்த ஞாபகத்துல எல்லாம் அழுந்துக்கிட்டு தான் இருந்தோம். முந்தா நாள் பின்னேரம் தான், பதினஞ்சாம் தேதி பின்னேரம் தான் அவரு ஆத்துல முங்கினாரு. நாங்க நம்பவே இல்லை. அவரு நல்லா நீச்சல் எல்லாம் தெரியும் அவருக்கு.
ம். அஹ் அக்குரனை சகோதரர்கள் அஹ், தரப்பினர் முன் வந்து அதுக்கு பல நல்லுள்ளங்கள் வெளிநாட்டிலுமிருந்து இலங்கையிலுமிருந்து உதவிகள் அஹ், செய்திருக்கிறார்கள். அந்த உதவிகளை கொண்டு ஏதோ ஒரு வகையில் இவர்களின் கோரிக்கைக்கு இணங்க ஏற்கனவே ஒரு மாதத்துக்கு முன்னதாக வந்து இவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் போது இவர்கள் வேண்டிக் கொண்டது ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் தொடர்ச்சியான ஒரு வருமானத்தை ஏதோ வகையில் கொண்டு போறதுக்காக வேண்டி அவர்களுக்கு ஒரு ஒரு கடையை கட்டி தருமாறு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த வகையில் பல நல்லுள்ளங்கள் ஒன்- ஒன்று சேர்ந்து அதற்கான பண உதவிகளை பெற்றுக்கொண்டு எங்களுடைய அக்குரணையைச் சேர்ந்த சூட்டி பிரதர் மூலமாக அதுக்குரிய பண திரட்டல்களை செய்து இந்த வேலை திட்டத்தை சமூக நலன் கருதி ஒரு எங்கோ இருக்கக்கூடிய ஒரு ச ஒரு சகோதரர் ஒன்பதினரை காப்பாற்றுவதற்காக வேண்டி தன் உயிரையே தியாகம் செய்தார் என்ற வகையில் ஒரு முஸ்லிம் சகோதரர் நாங்க முன்வந்து ஒன்று செஞ்சால் இந்த சமூகத்துக்குமே அஹ், சமூகம் செய்த செய்தது போன்று ஆகிவிடும் என்ற ஒரு நல்ல சிந்தனையின் நோக்கில் இந்த கடையை கட்டி கொடுப்பது முன் வந்திருக்கிறார். இது இதை செய்து கொண்டால் உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தில் ஏதாவது ஒரு உதவியாக இருக்குமா இந்த கடை?
ஓ இங்கனக்குள்ள பெருசா கடைகள் இல்லை எங்க நம்ம வீட்டுக்கிட்ட. நீ ஏதோ ஒரு நாளைக்கு எவ்வளோ சரி ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சரி பிஸ்னஸ் தேடிக்கலாம்.
ம்.
மற்றது இந்த பிள்ளைகளோட பராமரிப்புக்காகத்தான் நான் இங்கனக்குள்ள கடை போட்டு தர சொன்னேன்.
ஆ.
ஸ்கூல் விட்டு வரும்போது நான் கட்டாயம் வீட்டில் இருக்கணும்.
ஆ.
இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆண்களுக்கு ஆண் பிள்ளைகளை கூட கவனமாக தான் வளர்க்கணும்.
ஓ.
அதனால எனக்கு இந்த பெண் பிள்ளை ஒன்று வச்சுருக்கேன். அதையும் எனக்கு இந்த பிள்ளைங்க மூணு ஸ்கூல் போகும்போது அதுகளை அனுப்பிட்டு ஸ்கூல் வர முன்னுக்கு நான் வீட்டில் இருக்கணும். அதுக்காகத்தான் அந்த கடையை இங்கே போட்டு தர சொன்னேன். நான் அதில் ஏதாச்சும் வருமானம் வந்துச்சுன்னா நான் தேடி அதுலேருந்து நாங்கள் முன்னுக்கு வந்து நன்றி. எங்களுக்காக உதவி செய்கிறவங்களுக்கு நன்றி. நீங்களாவது முன்னுக்கு வந்து செய்கிறீங்க, அதுக்காக கோடி கோடி நன்றி. என்றைக்கும் நம்ம நாங்கள் உங்களுக்கு நானும் என் பிள்ளைங்க மூணும் கடன் பட்டிருக்கோம். ரொம்ப நன்றி.
අපි අකුරණ ඉඳන් එනකොට මොටිවේෂන් අප්පච්චි අපිට හම්බුණා. අපි චුටි අයියා තමයි ඒක එයාත් කතා කරලා ආවේ. චුටි අයියා කොහොමද මෙයාව හම්බලා ආවේ කොහොමද?
අස්සලාමු අලයිකුම් වණක්කම් ආයිබෝ. ඇත්ත වශයෙන් කියනවා අපේ ගමට ආවා.
හ්ම්.
අපිට ගොඩාක් සන්තෝෂයි. අපේ මිනිසුත් එක්ක ඔක්කොම මිනිසුත් එක්ක ආදරයි. රටේ මිනිසුත් එක්ක හොඳට ආදරයි. ආපාම මම කිව්වා ඊයේ ඊයේ රේ කිව්වා මෙහෙම සිද්ධියක් වෙනවා කියලා. උදේම එයා රේ දොළහට ඇති දොළහ එකට ඇති නිදාගත්තා. එකට මට කෝල් උදේ හතට කෝල් කරනවා චූටි අයියා ඒක යන් යන් කියලා. එච්චර එයාට අර හිතට මේවා වෙලා. මම කිව්වා හරි කියලා. එයාගේ වාහනත් අරගෙන එයා අපිත් එක්ක ආවා. මට ගොඩක් සන්තෝෂයි. මේ වගේ මිනිස්සු ලංකාවේ ඉන්න ඕන. ඉන්නකොට තමයි අනිත් මිනිස්සුන්ටත් මේක තේරුන්නේ. අනිත් එක මට මට මම ගොඩක් ස්තුති වෙන්න ඕනයි මීසන් ටීවී එකට. ඒගොල්ලන් තමයි පළවෙනි පාර මට දන්න අවුරුද්දකට කලින් පස්සේ තමයි මට දන්නවා. මාස දෙකකින් ඉස්සරහ. ඒගොල්ලන් තමයි මේක එළියට ගෙනාවේ. ඊට පස්සේ අපි ඇවිල්ලා බැලුවා.
ඒක පොඩ්ඩක් දෙමළෙත් පොඩ්ඩක් කියන්න පුළුවන්.
மீசான் டிவி தான் இதை வந்து எனக்கு புதுசா இப்ப ரெண்டு மாசத்துக்கு முந்தி வெளி கொண்டு வந்தாங்க. அதுக்கு பிறகு நான் இந்த இடத்துக்கு வந்து இவங்களை சந்திச்சு இவங்களோட நிலைமை என்னத்தன்றதை பார்த்தோம். அதே மாதிரி எங்களோட இசதின் நானா இசதின் நானோட சேர்ந்து நம்ம எங்களோட குரூப் அப்படியே வந்து welfare society, Akurana hospital development committee அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து தான் இந்த வேலை திட்டத்தை தொடங்குகிறோம். இன்ஷால்லா நாங்க ஃபெஸ்ட்டுக்கு வந்து இவரை வச்சு அடிக்கல் நாட்டுறோம். இதுக்கு எங்களுக்கு இந்த கடையை கட்டி முடிக்கிறதுக்கு உதவி செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த மூணு பிள்ளையிடையும் இது ஒரு சமுதாயத்துக்கு செஞ்ச உதவிக்காக நாங்க இன்னொரு உதவி செய்யணும். மனிதாபிமானம் அடிப்படையில அதை நாங்க கட்டாயம் நிச்சயம் செய்வோம்.
මේ මේ සබ්ජෙක්ට් එක ගැන ඔයා මොනවද හිතන්නේ අප්පච්චි මේ මේ
ඇත්තටම ඉතින් හොඳ දෙයක් මේක. මේ මෙහෙමයි ඉතින් වෙන්න ඕන දෙයක්. මොකද සිංහල දෙමළ මුස්ලිම් කියලා භේදයක් නෑ. ඉතින් අපේම දෙමළ මිනිස්සයන්ට අපේම මුස්ලිම් මිනිස්සු නැත්තම් අපේම සිංහල මිනිස්සු තමයි උදව් කරන්න ඕනේ. ඉතින් මේගොල්ලෝ මෙහෙම උදව් වුණොත් තමයි මේ ලෝකේ ලස්සන වෙන්නේ, නැත්තම් මේ රට දියුණු වෙන්නේ. ඉතින් ජීවිතයක් බේරගන්න වතුරට පැනපු කෙනෙක්ගේ ජීවිතේ නැති වුණාට පස්සේ හැබැයි එයාගේ පවුලේ ජීවිතේ නැති වෙලා නෑ. අන්න ඒ ජීවිතේ රකින්න බිලී පිත්තක් දෙන්නයි මේ හදන්නේ, මාළුවෙක් දෙන්නේ නැතුව. ඉතින් බිලී පිත්තක් දුන්නොත් ඒකෙන් හැමදාම එයාට ආදායමක් ලබා ගන්න පුළුවන්. ඒ නිසා කඩයක් දාන්න හදන එක හරිම සතුටක්. ඒ ගැන මාර සතුටු වුණා. ඒකයි මමත් කිව්වේ චූටියා එන්නම් කියලා. ඉතින් චූටියාට බොහොම ස්තුතියි මේ වගේ දෙයක් කරන එකට. මටත් ආරාධනාව ලැබුණා. ඒ වගේම මටත් මේක දකින්න ලැබුණ එකම නැත්තම් සර්වප්‍රකාරයෙන් සාර්ථක වෙන්න තමයි මෙන්න මේ ව්‍යායාමය කරන්නේ. ඉතින් මෙයාලට පුළුවන් දෙයක් තියෙනවා නම් උඹලටත් හයියක් වෙන්න පුළුවන් නම් අන්න මේ දේ කරපල්ලා. චූටියාගේ ටෙලිෆෝන් නම්බරේ දාන්න. මේ මේක දැක්කට පස්සේ කෙරෙන්න නම් අම්බාන්ට දේවල් තියෙනවා. තියෙන්නේ ඇඳයි බම්, මෙතන ඇඳ විතරයි. ඉතින් මේ මෙච්චරයි තියෙන්නේ. මේ මෙච්චරයි. තමයි කට්ටිය නිදාගන්නේ.
ඔව්, අපි හතර දෙනාම මේකෙන් තමයි.
හතර දෙනා. එතකොට මේ ජනෙල් උළුවව් තිබිලා නෑ.
ඔව්.
ඒක කරලා දුන්නේ කවුද?
කුම්කන්දර මුස්ලිම් කට්ටිය.
හෝ කවුද?
පල්ලියේ පල්ලියේ මුස්ලිම් කට්ටිය.
පල්ලියේ මුස්ලිම් අය තමයි ඒක හදලා දීලා තියෙන්නේ. ඉතින් දැන් එහෙනම් අලුත් වැඩක් ඔන්න අද හදන්න හදනවා. ඉතාම සතුටක්. ඉතින් පින් සිද්ධ වේවා.
நாங்க இதை இந்த சப்ஜெக்டை சொன்ன உடனே எங்களோட கட்சி வந்து உடனே வாரேன் நானும் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அக்குரணையில வந்து ஒரு சின்ன ஒரு வேலை ஒன்று அவர் வந்திருந்த உங்களுக்கு தெரியும் பிசியோதெரபி செஞ்சு கொண்டிருக்கிற அவர் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு சூட்டி சூட்டி நானோட பேசிட்டு உடனே இந்த வேலைக்கு நானும் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு வரவும் தான் சூட்டி நானா வந்து சொல்றாரு. சரி ஓகே பிரச்சனை இல்லை, அவர் அவர் மூலமாவே இந்த ஃபெஸ்ட் கல்லை வச்சு கொடுப்போம்னு சொல்ற ஏற்பாட்டுல நாங்க இந்த இடத்துக்கு விஜயம் பண்ணிக்கிறோம்.
දෙන්න නේද?
තියන්න දෙයක් නෑ. මම මේ තියලම නෑ බං මේවා ජීවිතේට.
වෙන්ඩින් වෙලා. හරි.
முதல் கால் வைக்க வைக்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிறாங்க.
මේ ටික දාන්න.
ஓகே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களோட அப்பாச்சி தான் முதல் கால் வைக்கிறாரு.
චුට්ටේ තියන්න. තියන්න එන්න. එන්න.
அதோட இதுக்கு இதுக்கு முழு முழுச்சா ஈடுபட்டு கொண்டிருந்த எங்களை சூட்டி சூட்டி நானும் செய்கிறாரு.
ඉතින් මොනවාද මේ
வேலைக்கு முதல் கால் வைக்கிறதுக்கு அந்த அக்குரனை டீம் முன் வந்து இதுக்கு செயற்பட்டு கொண்டு இருக்குது. அதை பார்க்கையிலும் எல்லாரும் துவா செஞ்சு கொள்ளுங்க. இந்த வேலை பூர்த்தியாக செய்து முடிப்பதற்கு உங்களுடைய உதவிகளை கொண்டுதான் இந்த வேலை திட்டங்கள் சிறப்பாக நடைபெறுகிறது.
ඉතින් මටත් පුළුවන් දෙයක් මමත් කරන්න.
நீங்க
උඹලටත් පුළුවන් දෙයක් උඹලත් කරන්න.
இதை பார்க்கக்கூடியவர்கள் உண்மையில நாங்க முதல் கால் வைக்கிறோம், இதை பூர்த்தி செஞ்சு முடிச்சுக்கலுமான்றது எங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் இதுக்கு பண உதவிகள் அவரை கொண்டு நீங்க உதவி செய்வீங்களா இருந்தா இதுக்குரிய வேலை திட்டங்கள் சிறப்பாக முடியுமா இருக்கும். Okay, thank you very much.